நீங்க கம்பேக் கொடுத்துருக்கீங்க, அதுவும் வேற லெவலில் கொடுத்துருக்கீங்க. ஓகே, நல்லா இருக்கு.
நைட் வேர் இல்லை, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய சைஸும் இருக்குது.
ஓகே,
கிட்ஸுக்கு என்ன என்ன மார்க்கெட்ல வந்துருக்குதோ, என்னென்ன வந்திருக்குதோ எல்லாமே வந்து உங்களுக்கு அகமத் கிட்ஸ்ல அவைலபிள் இருக்குது.
கண்டிப்பா.
இது பாருங்க, இது லைக்ரா.
ம் லைக்ரா.
ஆமா, சம்மருக்காக ஸ்பெஷல் இந்த ஸ்லீவ்லெஸ் இது.
ம் ஓகே, இது ஓகே ஓகே.
ஓகேங்களா? ஸ்லீவ்லெஸ் உடைய நிறைய இருக்குது. இப்போ ஒரு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம்.
இது வந்து செட்டா சார் உங்களுக்கு?
இதெல்லாம் செட்டு தான் வரும், set வரும்.
Set. Okay
One year to four years வரைக்கும்.
okay, one year to four year.
one to four, ஆமாம், ஒன் டு ஃபோர் வரைக்கும்.
Okay okay, புது கம்பெனியா?
இது பாருங்க கலெக்ஷன், புது கம்பெனி. ஆமாம், இதுவும் நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓ, சாஃப்டாக இருக்குது சார்.
இது வந்து ஒன் டு ஃபோர் இயர்ஸ் தான். த்ரீ ஃபிஃப்டி தான் சார் எல்லாம், எல்லாம் த்ரீ ஃபிஃப்டி தான் சார்.
த்ரீ ஃபிஃப்டி தான். ஓ,
கிளாத் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சார்.
கிளாத்து நல்லா இருக்கு. இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், போட்டால் கூட கிட்ஸுக்கு நல்லா இருக்கும்.
ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். அதாவது கிளாத்ல வந்து காம்ப்ரமைஸே இல்லை சார்.
கண்டிப்பாக.
ஆல்மோஸ்ட் வந்துட்டு நான் வந்து சாஃப்ட் ஃபேப்ரிக் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வண்ணாரப்பேட்டையில் பார்த்தீங்கன்னா அஹமத் கிட்ஸ் வியர் அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு. ஸோ இது வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆகிட்டு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபயராக இருந்தது. பட் இப்போ கம்பேக் வந்து சார் வேற லெவலில் கொடுத்துருக்காரு. ஷோரூம் மாதிரி ஃபுல்லாக வந்து அந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டாரு. ஸோ உள்ள அதே மாதிரி கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எஸ்பெஷலி காட் செட் இப்போ ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு, ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிட்டு இருக்கு. கிட்ஸ் வந்து அவ்வளோ விரும்பி விரும்பி அந்த காட் செட் வந்து போடுறாங்க. ஸோ சம்மருக்கும் ஒரு நல்ல கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். காட் செட்ல அவ்வளோ வெரைட்டிஸ் வந்திருக்கு. த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து நம்மளுக்கு காட் செட் வந்து அவைலபிளா இருக்கு. Three hundred, three fifty, five hundred அந்த மாதிரி குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு காட் செட் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. வீடியோல தெளிவாக காட்டுறேன். அது மட்டும் இல்லாம டங்கிரியில ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஆஃபர்ல பாத்தீங்கன்னா நாலு டி ஷர்ட் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து கொடுக்குற மாதிரி நாலு டி ஷர்ட் வந்து ஐநூறு ரூபாய். அதே மாதிரி நாலு ஷார்ட்ஸும் உங்களுக்கு ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து new collections, especially new collections வந்து வந்திருக்கு. அண்ட் இந்த ஷாப்போட லொகேஷன் பாத்தீங்கன்னா எம்சி ரோட்ல தான் இருக்கு. அடையார் ஆனந்த பவன் லேண்ட்மார்க் வச்சுக்கோங்க. அங்க இருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ல தான் இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஜிஆர் ரோட்ல இருந்து நீங்க வந்தீங்கன்னா அங்க வந்து ஸ்மார்ட் ஒர்க் போயிட்டு இருக்கு. அதனால அந்த சைடு வராம நீங்க அந்த வீராஸ் வழியா வாங்க, ஈஸியா அந்த கடைக்கு வந்து வந்துடலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கால் பண்ணுங்க, சார் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆன்லைன் டெலிவரியும் அவைலபிளா இருக்கு. இப்போ வீடியோல போயிட்டு நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பரா பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹலோ சார், வணக்கம்.
ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
எஸ் சார், நல்லா இருக்கேன். ஷாப் வந்து ஷார்ட் சர்க்கியூட் ஆயிட்டு ஃபயர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஸ்டேட்டஸ்ல பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
Okay okay okay,
அதுக்கு வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். பட் இருந்தாலும் நீங்க கம்பேக் கொடுத்துருக்கீங்க, அதுவும் வேற லெவலில் கொடுத்துருக்கீங்க, செம்மையா ரெடி பண்ணிருக்கீங்க.
super sir.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக நல்லவங்களுக்கு எப்பவுமே நல்லது தான் நடக்கும்.
கண்டிப்பா
அந்த சுச்சுவேஷன் எப்படி இருந்தாலும் கம்பேக் வரணும்.
கண்டிப்பா
அது நம்முடைய கஸ்டமர்ஸோட சப்போர்ட் இருந்தது, நல்லா உங்களுடைய ப்ரேயர்ஸ் இருந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ
அதில் ரொம்ப ரொம்ப வித்தின் ஒன் மந்த்ல வந்து ரெடி பண்ணியாச்சு.
அதான் நீங்க ஸ்ட்ராங்கா வந்திருக்கீங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
இனிமேல் எல்லாம் உங்களுக்கு செம்மையா இருக்கும் சார். அதுக்கு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இப்போ இந்த வீடியோல என்ன சார் கலெக்ஷன் பார்க்க போறோம்?
கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ வந்து என் கடையில் இருக்கிற ஒவ்வொரு பீஸும் வந்துட்டு இப்போ நியூ ஸ்டாக் தான் சார்.
ம் நியூ ஸ்டாக் தான்.
அதாவது ஒரு ஜஸ்ட் ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர் பர்ச்சேஸ் பண்ணது தான் எல்லா விஷயமே.
ஓகே ஓகே
இப்போ வந்துட்டு நாங்கள் சம்மருக்காக ஸ்பெஷல் இந்த ஸ்லீவ்லெஸ் இது.
ம் ஓகே ம் ஓகே, இது ஓகே ஓகே.
ஓகேங்களா? ஸ்லீவ்லெஸ் உடைய கலெக்ஷன்ஸ் காட்ட போகிறேன். இது பாருங்க, நிறைய இருக்குது. இப்போ ஒரு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம்.
இது வந்து செட்டா சார் உங்களுக்கு?
இதெல்லாம் செட்டு தான் வரும், செட்டு வரும்.
செட்டு. ஓகே,
ஒன் மந்த் டூ அது சரி one year to four years வரைக்கும்.
Okay, one year to four year.
one to Four, ஆமாம், ஒன் டு four வரைக்கும்.
Okay ஓகே.
அது பாருங்க கலெக்ஷன்ஸ். ஆமாம்,
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ரேஞ்சஸ் சார் இருக்கும்?
இது வந்து இப்போ போன வீடியோஸ்ல எல்லாம் சொன்ன ப்ரைஸுக்கு இப்போ கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் சார்.
ஓகே.
இது ரெனோவேஷன் பண்றதுனால அது இதெல்லாம் கிடையாது.
ம் ம்
நமக்கு நம்ம டீலர்ஸ்ல வந்துட்டு எப்பவுமே வந்து ஆக்சுவலாக ஏ வந்து இயர்லி ஏறும்.
ஓகே.
நாங்கள் த்ரீ இயர்ஸே வந்து நான் ஒரே ரேட் தான் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு அது நல்லாவே தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ தான் கொஞ்சம் லைட் வந்து ரேட்லாம் கொஞ்சம் ஏறி இருக்கு.
அதான் ரேட் எல்லாமே ஏறி இருக்கு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அதனாலே த்ரீ ஹண்ட்ரட் இது Three hundred தான்.
ஓகே, three hundred. Okay okay, three hundred okay, best price தான்.
இந்த பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே.
நல்லா யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான், ரொம்ப நல்லா இருக்கும், வித்தியாசமா இருக்கும்.
எல்லாமே one year to four years.
One to four years.
Super.
இதில் வந்து ஸ்லீவ், அதாவது sleeveless with sleeve.
ம் with sleeve. Okay,
ஆமாம், இது பாருங்க, வித் ஸ்லீவ் உடையது.
with sleeve இது. ஓகே.
எல்லாம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் சார், ரொம்ப நல்லா டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் தான்.
ம் ஓகே
இது பாருங்க,
ஓகே.
நிறைய இருக்கு சார். நீங்க ஜஸ்ட் ஒரு கிளாஸ் நீங்க பார்க்கலாம், சாம்பிள் தான்.
அதான் வீடியோவில் சாம்பிள் தான் காட்டுறீங்க, பட்டு நிறையா இருக்குது.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட வந்து த்ரீ ஹண்ட்ரட் டிசைன்ஸ் இருக்கு சார்.
ஓ, த்ரீ ஹண்ட்ரட் இருக்கா?
த்ரீ ஹண்ட்ரட் டிசைன்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
இது பாருங்க, கண்டிப்பா இருக்கு சார், கண்டிப்பா இருக்கு.
ஆன்லைன் இருக்கா சார் உங்ககிட்ட? இருக்குது. Okay okay.
ஆனா சாட்டர்டே சண்டே மட்டும் கிடையாது sir.
Monday to Friday order பண்ணிக்கலாம்.
Saturday Sunday மட்டும் கிடையாது. கண்டிப்பா கண்டிப்பா Monday to Friday order பண்ணிக்கலாம்.
okay ஓகே. இது எல்லாமே with sleeve.
With sleeve
okay. இதுவும் one year to four year.
one one year to வந்து ஃபோர் இயர்ஸ்.
Okay.
இதுலேயே வந்துட்டு இன்னொரு டிசைன் காட் செட் சொல்லுவாங்க. பனியன், ஆமா, பனியன்ல வந்து cot sets.
Cot set, cot set. Okay. Cot செட்லாம் சம்மருக்கு செம்மையாக இருக்கும்.
சம்மருக்கு செம்மையா இருக்கும்.
ஆமாம்,
பெரும்பாலும் வந்துட்டு சம்மர் வின்டர்ன்றது தமிழ்நாடுக்கு பொறுத்த வரைக்கும், சென்னைக்கு பொறுத்த பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து summer, high summer low summer சொல்லலாம்.
சேம் தான். ஆமாம் ஆமாம் ஆமாம், அவ்வளோதான். கரெக்டாக சொன்னீங்க. ஓகே
நம்ம பெங்களூர் கிளைமேட்டுக்கு, ஊட்டி கிளைமேட்டுக்கு வேணா வின்டர்ஸ் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகே. நம்மளுக்கு வந்து எப்பயுமே சூப்பராக இருக்குது சார்.
அதை பாருங்க, இந்த மாதிரி வந்து
இந்த கிளாத்து கூட செம்மையாக இருக்குது. ஓகே, ஃபேப்ரிக் நல்லா இருக்குது சார்.
இதை டச் அண்ட் ஃபீல் பண்ண சொல்லுங்க சார். இது வந்துங்க இது வந்து ஒரு புது கம்பெனி.
புது கம்பெனியா?
ஆமாம், இதுவும் நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓ, சாஃப்டாக இருக்குது சார்.
இது வந்து ஒன் டு ஃபோர் இயர்ஸ் தான்.
One one to four years. Okay.
ஆமாம், இந்த கலர் சார்ட் இதில் நிறையா இருக்குது, நிறையா இருக்குது சார்.
So கிட்ஸுக்கு நல்லாயிருக்கும் கண்டிப்பாக.
இந்த வாட்டி வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி வின்டர் கலெக்ஷன்ஸ் கூட வந்துருச்சு, வின்டருடைய கலெக்ஷன்ஸும் வந்துருச்சு.
வின்டர். ஆ ஓகே. ம்
இது பாருங்க, இதெல்லாம் வந்து வின்டர் செட்ஸ்.
ஓகே. எல்லாமே அந்த ஷோரூம் பீஸ் மாதிரி இருக்குது சார் எல்லாமே.
ஆமாம் சார், ஆமாம் சார். மேக்ஸிமம் வந்து பெரிய பெரிய வந்து ஷோரூம்ஸ்ல, பெரிய பெரிய மால்ஸ்ல வைக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் சார் நான் மெயின்டைன் பண்றது.
ஆமாம். Okay, super.
இதை பாருங்க, இதுல வந்து இது இது வந்து month group.
Okay, month. Okay.
ஆமா, இது மந்த்ல வந்து இப்போ என்ன ஸ்பெஷல் என்ன இருக்குது, அதே போட்டு போட்டு இருக்கிறோமே, ஏதாவது புது டிசைன்ஸ் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி புது டிசைன்ஸ்.
ம் ம் ஆமாம். ம் ஓகே.
இதெல்லாம் டங்கிரி டைப்ல, இந்த டங்கிரி டைப்ல இதை பாருங்க, இதுவும் டங்கிரி டைப்ல,
டங்கிரி. ஓகே. எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ்.
இது டங்கிரிஸ். ஆமா, டங்கிரிஸ்ல வந்து இது வந்து three fourth.
Three fourth.
ஆமா, த்ரீ ஃபோர்த் டங்கிரிஸ் சொல்லுவாங்க.
Ah ah okay okay.
இது த்ரீ ஃபோர்த் டங் டங்கிரிஸ்ல இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் எங்க பார்க்கலாம், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே, இது எல்லாமே ஒன் டு ஃபோர் இயர்ஸ் தான் இப்போ நீங்கள் காட்டுறதெல்லாம்.
இது வந்து மந்த்ன்றதுனால இது வந்து த்ரீ மந்த்லேருந்து ஒன்றரை வயசு வரைக்கும் இருக்கும்.
ஆ ஓகே, ஒன்றரை வயசு. ஓகே, month group.
ஆ த்ரீ மந்த்லேருந்து ஒன்றரை வயசு வரைக்கும்.
Okay okay.
இது பாருங்க, போ செட் சொல்லுவாங்க.
ம் ஆ ஓகே, போ செட்டு.
இது போ செட்ஸ். ம் இது வந்து இது வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சார் த்ரீ ஃபிஃப்டி தான் சார்.
ம் த்ரீ ஃபிஃப்டி தான்.
எல்லாம் எல்லாம் த்ரீ ஃபிஃப்டி தான் சார்.
ஓ,
கிளாத் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சார்.
கிளாத்து ரொம்ப நல்லா இருக்கு சார் கிளாத்து.
இது கிளாத் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஏன்னா கிட்ஸுக்கு வந்து ஸ்கின்னு
பர்சனலி வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கஸ்டமர்ஸ் மெசேஜ் பண்ணியிருப்பாங்க, நானும் வந்துட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் காட்டிருப்பேன்.
கண்டிப்பாக. ஆமாம், நீங்கள் காட்டுறீங்க, நல்லா இருக்கு. இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், போட்டால் கூட கிட்ஸுக்கு நல்லா இருக்கும்.
ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். அதாவது கிளாத்ல வந்து காம்ப்ரமைஸே இல்லை சார்.
கண்டிப்பாக.
ஆல்மோஸ்ட் வந்துட்டு நான் வந்து சாஃப்ட் ஃபேப்ரிக் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது.
ஏன்னா அவங்க ஸ்கின் சென்சிட்டிவ் சார், அதனால் கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, நல்லா இருக்கு.
இந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு பீஸ் வந்து நீங்கள் கண்ணு மூடி எடுக்கலாம் சார்.
கண்டிப்பாக சார், எல்லாமே நீங்கள் காட்டுறது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
கண்ணு மூடி எடுக்கலாம். செலெக்ஷன்ன்றதே இல்லை, நீங்கள் கண்ணு மூடி வந்து எல்லாம் செலக்டிவாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம்
கஸ்டமர்ஸ்க்கு வந்துட்டு நம்ம நேரம் அதிகமாக கொடுக்க மாட்டோம்.
ம் ம் ம்
வ- வர கஸ்டமர் வருவாங்க, ஆஹ் ஒரு மைண்டோட வருவாங்க. இது பா இது பார்த்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இந்த மைண்டோட மாறிட்டு எடுத்துட்டு செலெக்ஷன் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க.
ஓகே ஓகே ஓகே.
இந்த ஒன் மந்த்தா கடை இல்லாதனால கஸ்டமர்ஸ் வந்து வெளியே பர்ச்சேஸும் பண்ணல, நீங்க எப்போ திறக்கிறீங்கன்றதா கமெண்ட்ஸ் நமக்கு.
ம் ஓ, அந்த மாதிரி எல்லாம் வருதா?
ஆமா, அந்த மாதிரி.
Super sir.
இப்போ ஷர்ட்ஸ்ல பாருங்க, ஸ்ட்ரெச்சபிள்.
ஓகே, ஸ்ட்ரெச்சபிள் cotton.
ஆமா, காட்டன்ல காட்டன்ல ஸ்ட்ரெச்சபிள்.
ம் ஓகே
இதுல வந்து எல்லாம் எல்லாம் இது வந்து பிராண்ட்ல யூஸ் பண்ற ஃபேப்ரிக் சார் இதெல்லாம்.
ஓகே
இது பாருங்க, எல்லாம் கலந்து இருக்குது.
ஓகே.
சைனீஸ் காலர் இருக்குது, பிரிண்டட் இருக்குது, எல்லாம் வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ம் ஓகே. ம் ஓகே, சூப்பர்.
ஃபேப்ரிக்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
பிரிண்டட்.
அதாவது லாஸ்ட் வீடியோல சொன்ன மாதிரி தான், ஒரு பிராண்ட் பேர் மட்டும் தான் இல்லை இதுல.
ஆமாம்,
மித்தபடி வந்து brand look, brand fabric, brand finishing.
same எல்லாமே அப்படிதான். ம்
இது பாருங்க, இது rayon touch and feel பண்ண சொல்லுங்க.
rayon. ஓகே,
லாஸ்ட் டைம் நல்லா ரெஸ்பான்ஸ் சார் இது.
super sir.
இது பாருங்க,
ஓகே,
மில்மேட் ஃபேப்ரிக், அரவிந்த் மில் சொல்லுவாங்க இல்லையா, அரவிந்த் மில் ஃபேப்ரிக்.
ஆமாம் ஆமாம்,
இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்
சூப்பராக இருக்குது சார் இதெல்லாம். இது எல்லாமே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் ஓடக்கூடிய ஒரு கலெக்ஷன் இதெல்லாம்.
கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். அஹ் ரெண்டாவது ரொம்ப பேசிக் தான் சார் என்கிட்ட இருக்கும்.
ஓகே.
ரொம்ப ரொம்ப ஹை கூட நம்ம எதிர்பார்க்க மு- என்கிட்ட இருக்காது.
ம் ஓகே
அதுல வந்து என்ன ஆகுது- ஆகுதுன்னு சொன்னா பாலிஸ்டர் மிக்சிங் ஆகும், மிக்சிங் நிறைய வருது. காட்டன் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு வந்து ஒரு பேசிக் தான் இருக்கும் அதிகமாக.
ஓகே ஓகே.
இது பாருங்க,
ம் இதெல்லாம் என்ன ப்ரைஸஸ் சார் ஷர்ட்டு?
இது ப்ரைஸஸ் ஷர்ட்ஸ் வந்து இப்போ வந்து three fifty to four hundred sir.
Okay.
ஆமாம், மேக்ஸிமம் இப்போ காட்டுறது த்ரீ ஃபிஃப்டி தான்.
ம் ஓகே, ஃபோர் ஹண்ட்ரட் வரும்.
டபுள் பாக்கெட் வந்துச்சுன்னு சொன்னா ஃபோர் ஹண்ட்ரட்.
ஓகே, நல்லாயிருக்கு.
இப்போ ரேட்லாம் நிறையா வந்து வித்தியாசம் வந்துருச்சு சார்.
ம்
ரேட்லாம் இப்போதைக்கு எப்படின்னா ஒரு ஒரு பீஸ்ல வந்துட்டு ஃபிஃப்டி டு செவன்ட்டி ருபீஸ் வந்து வித்தியாசம் வருது இப்போ பர்ச்சேஸ்ல எல்லாம்.
ஓகே ஓகே.
இருந்தாலும் நம்ம அதிகமாக ஏற்றாம த்ரீ ஃபிஃப்டி ரொம்ப லோ மார்ஜின் பண்ணி தான் இந்த மாதிரி டபுள் பாக்கெட் வந்தால் ஃபோர் ஹண்ட்ரட் வரும்.
ம் நம்ம லோ மார்ஜின் வச்சு தான். ஆமாம். ஓகே, கிளாத் மெயினாக அதான் கிளாத் தான் ஹைலைட்டு.
காட்டன் இது பாருங்க, கிளாத் பாருங்க,
கிளாத்லாம் சூப்பராக இருக்குது.
பிளெயின்ல கிளாத் பாருங்க.
ஓகே, கண்டிப்பாக
கிளாத்ல நல்லா வந்து ரிச்சா இருக்கும். ஒரு குழந்தை வந்து போட்டா ஒரு ஒரு வித்தியாசமா இருக்கும், வேற லுக்கா இருக்கும்.
கண்டிப்பாக. ம் ஓகே.
இப்போ வந்து இந்த மாதிரி இது இப்போ ரயான்ல இருக்கு, வந்து பாப்கார்ன்ல பிளெயின் எல்லாம் கலந்துருக்கும் சார், நிறையா இருக்குது.
ம் ஓகே. ஓகே.
இப்போ ஷார்ட் வந்து நம்ம கம்பேக் வந்துட்டோன்றதுக்காக ஜஸ்ட் ஒரு கிளாஸ்க்காக தான் இந்த வீடியோ.
கண்டிப்பாக. ஷோர் ஷோர் ஷோர்.
மித்தபடி வந்து என்னோட ரெகுலர் கஸ்டமர்ஸ்க்கு தெரியும் அகமதுல போனால் எப்படி இருக்கும், எப்படி கலெக்ஷன்ஸ் இருக்கும் சொல்லி.
கண்டிப்பாக. உங்களுக்கு தனி ஃபேன் பேஸே இருப்பாங்க சார், கேட்பாங்க கண்டிப்பாக.
கண்டிப்பா சார், கண்டிப்பா கண்டிப்பா. இது வந்து ரெகுலர் ஐட்டம் தான் சார். அதுதான் அந்த four T shirt five hundred சொன்னேன் இல்லையா, எல்லாம் கலந்து வரும், எல்லாம் கலந்து வரும், எல்லா சைஸஸ் இருக்குது.
Okay ah okay four T shirt five hundred. ம் ஓகே. ம்
அதாவது ஜஸ்ட் பார்ன்லேருந்து எயிட் இயர்ஸ் வரைக்கும் Four T shirt எடுத்தாலும் five hundred தான்.
eight years. Okay five hundred.
இது எப்பவுமே இருக்கக்கூடிய ஸ்டாக் தான் சார்.
Okay.
இதெல்லாம் வந்து நியூ நியூ ஸ்டாக்ஸ்.
ம் ம் Okay.
இந்த மாதிரி ட்ராக் பேண்ட்ஸ் வந்துட்டு two hundred to two fifty. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சர்ப்ளஸோட ஃபேப்ரிக் தான்.
ம் அதான் நீங்கள் சொன்ன மாதிரி பிராண்ட் நேம் மட்டும் தான் இருக்காது, மற்றபடி எல்லாம் சேம் தான்.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே.
ஏன்னா பிராண்ட் நேம் வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் வருது சார், அதனால
கண்டிப்பாக சார். ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு கிரியேட் பண்ணியிருப்பாங்க, அது இருக்க தான் செய்யும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்கவுங்க உழைப்புக்கு அவங்கவுங்க தான் சார் எடுத்து.
ஆமாம், அது மற்றவங்க அதை எடுத்து ஈஸியாக இது பண்ணால் அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே.
இப்போ வந்து நம்ம பாட்டம்ஸில் போயிடலாம் சார்.
ம் பாட்டமு.
பாட்டம் வந்துட்டு
ஓ பேகி.
பேக்கி டைப் பேக், ஆமாம் கிட்ஸ் பேக் இது.
ஓ பேகி வந்துச்சா கிட்ஸு? ஓகே.
இப்போ ஆக்சுவலாக வந்து இது இதெல்லாம் இந்த ஃபேப்ரிக்லாம் எப்படின்னா சார், ஆல் அரௌண்ட் the world வந்துட்டு என்ன ரிலீஸ் ஆகுமோ அதே அதே மாதிரி தான் நாங்கள் வந்து இப்போ ஃபாலோ பண்ணுறோம்.
ம் ஆ ஓகே.
இப்போ மேக்ஸிமம் வந்துட்டு இப்போ முந்தைய எப்படி இருந்ததுன்னா லண்டன் பாரிஸ் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க.
ம் ம்
அதுக்கு பிற்பாடு தான் வந்து சிக்ஸ் மந்த் த்ரீ மந்த் பிறகு தான் இந்தியாவுக்கு வரும். இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை, இன்ஸ்டன்ட் வருது.
இந்தியாவுக்கு வரும். ஓகே.
இந்த வாரம் இந்த ஃபர்ஸ்ட் வீக் அங்கே எப்படி சொன்னால் செகண்ட் வீக் நெக்ஸ்ட் வீக் இங்கே வந்துடும்.
அங்கே அங்கே ரிலீஸ் பண்ண போதே இங்கே ஓகே இங்கே வந்துடும். ஓகே, அந்த மாதிரி
அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டாக் இது பாட்டம் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும் செக் பண்ணாலும் அந்த பசங்க வந்துட்டு இதே மாதிரி தான் போட்டிருப்பாங்க.
போட்டிருப்பாங்க. ஓகே.
இதுக்கு வித்தியாசமான டிஷர்ட் போட்டுட்டு பாருங்க, இதுக்கு வித்தியாசமான ஒரு டிஷர்ட் போட்டு இதுக்கு மாதிரி இதுக்கு மேலே வந்து ஒரு ஆமா ஒரு ஜீன் ஜாக்கெட் போட்டு அவங்க வந்து பட்டன் போடாம ஜஸ்ட் ஒரு ஃபோல்ட் பண்ணி ஸ்பெக்ஸ் போட்டு ஒரு இது கேப் போடுவாங்க.
ம் கரெக்டாக செட் வச்சுப்பாங்க. ஆ ஆ ஆமாம். Super super.
அது வேற வேற மாதிரி.
கண்டிப்பாக.
நாங்க வந்து மெர்ஜ் பண்றது தான் சார் இருக்குது.
ஆமாம்,
அதாவது ட்ரெஸ்ஸிங்ன்றது உங்களுடைய தாட் தான். நாங்க மெர்ஜ் மெர்ஜ் பண்றது தான் இருக்குது. ஒன்னு மெர்ஜ் ஆகி வருது பாக்ஸ்ல, பாக்ஸ் பிக்ஸ் வருது, இந்த மாதிரி செட் ஐட்டம்ல வருது.
கண்டிப்பாக. ம் ம் ம்
ஒன்னு நாங்க வந்து நாங்க ஒரு தனியா வித்தியாசமா காட்டுறது தான் சார்.
Okay okay
இந்த மாதிரில வந்து காட்டன் பேஸ்ல, இந்த காட்டன் ஜீன்ல, காட்டன்ல எல்லாத்துலயும் four four five five colours இருக்குது.
ஓகே. ம் ம் okay okay. ம்
இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் வந்து இப்போ இது டென்சில் லைக்ரா சார் இது. ஆமா டென்சில் லைக்ரா.
பென்சில் லைக்ரா. ஓகே. காலரா?
இது பேண்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான் sir, five Hundred தான், அதே rate தான்.
Five hundred. Okay ஓகே.
நாங்கள் த்ரீ இயர்ஸ் முன்னாடி என்ன ரேட் கொடுத்தோமோ அதே ரேட் தான் இது பேண்ட் ரேட்டு.
ம் அதே ரேட்டு தான்.
பேண்ட் ரேட்ல வந்து மாறல.
ம் ம்
ரெண்டாவது ஷர்ட் வந்துட்டு த்ரீ ஃபிஃப்டி தான் கொடுத்துட்டு இருந்தேன், த்ரீ ஷர்ட் தௌசண்ட் கொடுத்துட்டு இருந்தேன்.
ஆமாம்,
இப்போ வந்து டபுள் பாக்கெட்டு அந்த ரெண்டாவது கேப் மாடல் கூட இருக்குது. அது வந்து தான் மட்டும் ஃபோர் ஹண்ட்ரட் ஆகும், த்ரீ ஃபிஃப்டி தான்.
ஃபோர் ஹண்ட்ரட். மற்ற எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி தான். ஓகே. பா நல்லா ஸ்ட்ரெச் ஆகுதா சார்?
ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். அது எல்லாமே பேக் பிரிண்ட்.
ம் பேக் பிரிண்ட் சூப்பர்.
இப்போ பசங்க போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி பேக் பிரிண்ட்.
ம்
இதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வரும், ஒரு டென் கலர்ஸ் வரும்.
ஓகே.
இதுலலாம் டென் கலர்ஸ் வரும். இந்த மாதிரி பட்டன் டைப்ல கூட இருக்குது, ஜிப் டைப்ல கூட வரும்.
ம் ஜிப்பு. ஓகே, பட்டன் ஜிப்பு ரெண்டுமே அவைலபிள் இருக்குது.
ம் ம் இது பாருங்க,
ஓகே. ஓ, பிரிண்ட் எல்லாம் இருக்குமா சார்?
கண்டிப்பா இருக்கும் சார்.
ஓகே,
எதுவுமே எந்த எத்தனை வாஷ் பண்ணலாம் சார். வாஷ் வாஷிங் வந்து கர்ஷன் கிடையாது.
ஒன்றாக. ஓகே.
இப்படி தான் வாஷ் பண்ணணும், இப்படி தான் வாஷ் பண்ணணும்.
ஆ,
ஆனா நாங்க வந்து அதுக்காக சொல்லி நம்ம இஷ்டத்துக்கு வாஷ் பண்ணக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், கோவத்தை வந்து காட்டக்கூடாது.
காட்டக்கூடாது. ரைட்டு.
ஆமா, துணிக்கு துணிக்கு மதிப்பா அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டா கண்டிப்பா உழைக்காத துணியும் உழைக்கும்.
ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா. ரைட்,
நம்ம இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணா உழைக்காத துணி கூட உழைக்காது.
கண்டிப்பா. நீங்கள் அது ரெண்டாயிரம் ரூபாய் கூட வாங்கிக்கோங்க.
கண்டிப்பா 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 யூஸ் பண்ண பொறுத்து தான் இருக்கும்.
அது நம்ம யூஸ் பண்ணுற மெத்தடில் இருக்கு. ஆமாம்.
ரெண்டாவது இந்த ஃபோர் டு ஃபோர்டீன் சொல்லுவாங்க. இது
ம்
இந்த four to fourteen இது பேண்ட்.
okay. Four years to fourteen.
ஆமா, four years to fourteen years வரைக்கும் வந்துட்டு six hundred.
Okay,
அது மந்த்துக்கு ஒரு month five hundred.
five hundred, six hundred பரவாயில்ல.
இதுக்கு நெக்ஸ்ட் வந்துட்டு six hundred சிக்ஸ் ஹண்ட்ரட் இது
ஓகே, சைஸ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணல.
ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணல, ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணல.
ரைட்.
மேக்ஸிமம் இதே அதே ரேட் தான் சார் கொடுத்துட்டு இருந்தோம்.
ம் ம் ஓகே.
இப்போ ரேட்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு. மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா நம்ம ரெகுலராக கொடுக்கணும் சார்.
ம்
சும்மா வந்து ஒரு இதுல ஒரு வந்துட்டு கம்மியாக கொடுத்துட்டு அது அதுக்கு பிறகு வந்து இது வரக்கூடாது. எப்பவுமே கொடுக்கறது நல்லா கொடுக்கணும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி டிசைன்ஸ் டோன் டைப்ல ஃபங்கியா.
ஓகே, நல்லா இருக்கு சார், ஃபங்கியா. ம்
இப்போ இப்போ வந்து இந்த மாதிரி தான் அதிகமாக இதில் இன்ஸ்டாலையும் இப்போ இதில் வேர்ல்டு வைடு வந்துட்டு பசங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓடுது.
ஆமாம் ஆமாம். ஓகே, அட்ஜஸ்டபிள்.
எல்லாத்துலேயும் வந்து அட்ஜஸ்டபிள் இருக்கும் சார். எதில் அட்ஜஸ்டபிள் இருக்காத உள்ள அதில் வந்து இது இருக்கும், பெல்ட் இருக்கும், டோரி, அதாவது லேஸ் மாதிரி வரும், கட்டுறது மாதிரி வரும்.
ம் பெல்ட்டா? ஓகே ஓகே. ம் ம்
கட்டுற மாதிரி இல்லை இந்த மாதிரி வந்து சாதா வருது அப்படி சொன்னா உள்ள வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு டபுள் சைட்டை வந்துட்டு உங்களுக்கு Suspend இது இது வரும்.
ஃபுல்லாக இருக்கும். Okay, super super. ஓகே.
இதுக்கு அதுக்கு பிறகு இது sir highlight cot set.
ம் cot set super sir.
இப்போ இதுதான் சார் பீக்கா ஓடிட்டு இருக்கு. இதுதான் பீக்கா ஓடிட்டு இருக்கு.
ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்க.
இந்த காட் செட் தான் பீக்கா ஓடிட்டு இருக்கு. சரிங்களா?
காட்டனா இல்லை ரயானா சார் இது?
ரயான் சார் இது ரயான் ரயான்.
ரயான். ஓகே, திக்காக இருக்குது.
ஆமா,
இதெல்லாம் ஷிங்க் ஆகாதுல்ல சார்?
கண்டிப்பா ஆகும் சார், கண்டிப்பா ஆகும்.
கண்டிப்பாக ஆகுமா? ஓகே,
ஷிங்க்ன்றது கண்டிப்பா ஃபைவ் எம்எம் ஆகும் சார்.
ஃபைவ் எம்எம்.
ஆகே ஆகாது அப்படிலாம் இல்லை.
ஓகே.
இது இது பாருங்க, இதுல வந்து பேட்டர்ன்ஸ் பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க,
ம் ஓகே
நிறைய இருக்குது சார்.
ஓகே. எல்லாம் செம்ம ஃபாஸ்ட் மூவிங் சார்.
ஆமாம் ஆமாம் சார், இதெல்லாம் அட்வர்டைசிங் தேவையில்லை சார்.
ஆமாம், டிஸ்பிளே போட்டாவே போதும்.
டிஸ்பிளே பார்ப்பாங்க, இது பீஸ் இந்த இந்த பேட்டர்ன் தான் கூப்பிடுமே, வாங்க இந்த கடைக்கு சொல்லி.
ம் கண்டிப்பாக.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி நிறைய இருக்குது டிசைன்ஸு.
கண்டிப்பாக நிறையா இருக்குது சார். அது பாருங்க, இந்த ஒரு ரோல் ஒரு ரோல வந்து நீங்கள் fifty fifty piece and above fifty designs and above இருக்கும்.
ம் okay okay ஓகே ஓகே.
இது வந்து போயிட்டு இருக்குது நமக்கு.
ம் ம்
ரெண்டாவது Shorts சார், ஜீனில் Shorts இருக்குது, காட்டனில் Shorts இருக்குது.
shorts. ஓகே, த்ரீ ஃபிஃப்டி.
இது ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி தான், த்ரீ ஃபிஃப்டி தான்.
ஓகே
ஆனால் நல்லா ஒர்த்தபிள் சார். அதாவது ரெண்டு வயசு ரெண்டு ரெண்டு மூணு வருஷம் யூஸ் ஆகும்.
ஓகே.
பிரச்சனை என்னன்னா குழந்தை வந்து பெருசாவாங்க, குழந்தை போவாங்க, அதுதான் வந்து ஒரு மேட்ரு தவிர இதுல எந்த ஃபால்ட்டும் வராது.
ஆமாம், துணி அப்படியே தான் இருக்கும், அப்படியே இருக்கும், ஒன்றும் ஆகாது.
துணி இப்படி அப்படிதான் இருக்கும். அதாவது ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, மூணு வயசுக்கு வித்தியாசம் சொன்னா பெரிய பையனை வாங்கினா சின்ன பையன்.
ம் அப்படியே சின்ன பையனுக்கு யூஸ் பண்ண வேண்டியது தான்.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது சாட்டர்டேன்றதுனால ரொம்ப அதிகமாக காட்ட முடி முடியல.
ம் ஆமாம்,
அதாவது இன்னும் வந்து ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் தான் இது.
கண்டிப்பாக.
நிறைய கலெக்ஷன் இருக்குது கடையில் பூரா வந்து ஜஸ்ட் ஒரு ஒன் வீக் உடைய பர்ச்சேஸ் தான் இதெல்லாம்.
ம் ஓகே ஓகே. இன்னும் அது ஸ்டாக்லாம் ஏற்றலை, இன்னும் பிரிக்கல.
நான் ஏற்றலை, இன்னும் ஏற்றலை.
ஓகே.
இது பாருங்க, ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் காட்டுறேன். இது வந்து டை அண்ட் டை சார் இது.
ம் டை அண்ட் டை. ஓகே.
ஆமாம்,
ஓ, சூப்பராக இருக்கு இது.
இது பாருங்க.
ஓகே, டை அண்ட் டையில் cot cot set.
ஆமாம், காட் செட்ஸ் இது.
Okay okay.
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார் ஃபேப்ரிக்.
ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
இதெல்லாம் என்ன ரேட் சார் வருது?
இது வந்து loop loop net fabric sir.
okay.
நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இது வேற மாதிரி. அது நான் கம்பேர் இது வரைக்கும் கம்பேர் பண்ணுறது இல்லை.
ம்
இது இப்போவும் நான் கம்பேர் பண்ண மாட்டேன். இது நம்ம கடையில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சார். இது இது பனியன் கிளாத், சாதா கிளாத்ன்றது நினைச்சக்கூடாது.
ஃபைவ் ஹண்ட்ரட். ஓகே. ம்
ஏன்னா இதுல ரொம்ப இது இதுல வந்து அதிகமாக கன்ஃபியூஸ் ஆகிறாங்க. என்ன தெரியுமா?
ம்
இந்த மாதிரி கிளாத்ல தான் கன்ஃபியூஸ் ஆகிறாங்க.
கிளாத்து. ஓகே.
ஆமா, இதுவும் வந்துட்டு சேம் தான் இருக்கும்.
ம் பனியன்.
ஆனா இது பனியன் கிளாத்.
ஓகே. இது மொத்தம் திக்னஸ் கம்மி, இது திக்னஸ் கொஞ்சம்.
இதை டச் பண்ண பாருங்க, இது பனியன் கிளாத். ஆமா, இது த்ரீ ஹண்ட்ரட் தான், அது ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஓகே, ஃபைவ் ஹண்ட்ரட். ஆனால் டிஃப்ரென்ஸ் இருக்குது, ரெண்டுத்துக்கும் அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது.
இது வந்து திக்கா இருக்கும். கண்டிப்பா சார், கண்டிப்பா இருக்கும்.
ம்
அது இதோடைய ராயல்ட்டியே வேற மாதிரி இருக்கும்.
ஓகே.
இதுல வந்து ஃபைவ் கலர்ஸ் இருக்கும் சார். இதுல ஃபைவ் கலர் சார்ட் வரும்.
ம் ஓகே ஓகே.
கலர் சார்ட் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
ம் ஓகே. இது இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குது டிசைன்ஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். இந்த மாதிரி இந்த இந்த டைம்ல சார் செட் ஐட்டம் தான் சார் அதிகமா இது பண்ணிருக்கேன்.
ஆமாம்.
நைட் சூட்டு, அந்த மாதிரி ஷார்ட் செட்டு, ஸ்லீவ்லெஸ் செட்டு, அந்த மாதிரி டங்கிரி செட்டு, போ செட்டு, அந்த மாதிரி டங்கிரிஸ்ல வந்துட்டு த்ரீ ஃபோர் செட்டு, இந்த மாதிரி நிறைய இருக்குது.
ம் ம் ம்
அது அது இல்லாம பேண்ட் ஷர்ட்ஸ், அந்த மாதிரி அது இந்த மாதிரி ஷார்ட்ஸ்ல ஷார்ட்ஸ்ல வந்துட்டு இப்போ வந்து த்ரீ இது இருக்கு இல்லையா, நம்ம இது ஆஃபர்ல கொடுத்துருந்தோம்.
ம் ம்
மந்த் குரூப்புக்காக ஆஃபர் கொடுத்துருக்கோம். அது Four T shirt five hundred சொல்லி இப்போ அதுக்காக வந்துட்டு ஷார்ட்ஸ் கொடுக்குறோம் சார்.
okay. ம்
அதே அதே ரேட் தான்.
ஷார்ட்ஸ்.
இந்த மாதிரி ஷார்ட்ஸ் அதே அதாவது த்ரீ டு சிக்ஸ் மந்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓ ஆ
த்ரீ டு சிக்ஸ் மந்த்துக்காக டிஷர்ட் என்ன கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் ஷார்ட்ஸ் கொடுத்துருவோம்.
ஷார்ட்ஸு. ஓகே.
ஷார்ட்ஸ் வந்து இதில் வந்து கிட்டத்தட்ட டென் கலர்ஸ் வரும் சார்.
ம் ஷார்ட்ஸில்.
இதில் டென் கலர்ஸ் வரும்.
ஓகே.
இதில் எனி எனி ஃபோர் எடுத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஆ ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
அப்போ ஒரு தௌசண்ட் ருபீஸ் வச்சா ஒரு நாலு டிஷர்ட்டு, அதுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி நாலு ஷார்ட்ஸ் எடுத்துக்கலாம்.
நாலு ஷர்ட் பார்த்துக்கலாம். இப்போ பாருங்க,
சூப்பர். ஓகே. ம்
கிளாத்தும் நல்லா இருக்கும் சார், எந்த கம்ப்ளைண்ட் வராது.
சூப்பர் சார், நல்லா இருக்கு.
இப்போ காட்டு போக போகிறது வந்துட்டு இப்போ ஷார்ட் செட்டில் காட்டு பார்த்தோம் இல்லையா சார், ஹாஃப்ல அது இது வந்து எது அதே மாதிரி இதில் ஃபுல் ஃபுல் இல்லை அந்த ஃபுல் ஹேண்டில்
ம் ஓ, ஃபுல் ஹேண்டு. ஓகே ஓகே.
ரேட்லாம் ரேட்லாம் அதிகமாக வித்தியாசம் இல்லை சார். இது அதே த்ரீ ஃபிஃப்டி தான்.
ம் ஓ, அதே ரேட்டு தான்.
இது த்ரீ ஹண்ட்ரடு, இது த்ரீ ஃபிஃப்டி.
ஓகே, இது த்ரீ ஃபிஃப்டி.
இதுக்கு அடுத்தது வந்து கேர்ள்ஸுக்காக டிஷர்ட் சார்.
ம் ஓகே.
இது கேர்ள்ஸுக்காக டிஷர்ட்ஸ் பாருங்க, வித்தியாசமா இருக்கும்.
ம்
எல்லாம் எல்லாம் பயோ வாஷ் தான், பயோ வாஷ் தான்.
ஓகே, பயோ வாஷ்.
இதுல வந்து எம்ஆர்பி நீங்க பாத்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ருபீஸ் இருக்கும் சார்.
இது வந்து கேர்ள்ஸ். ம் டூ ஃபார்ட்டி.
இது ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டியில் கூட கொடுத்துடலாம் சார்.
ம் சரி.
அந்த மாதிரி டிஷர்ட்ஸ் எல்லாம் ஆனால் வந்து ஃபங்க்ஷன்ஸ் கூட போட்டுக்கலாம், அதாவது ரெகுலர் யூஸ் கூட பண்ணிக்கலாம்.
ஓகே. ம் ம்
ரெண்டாவது இந்த மாதிரி night wear sir, night shoots,
ஓ ஓகே, நல்லா இருக்கு.
night wear இல்லை நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய சைஸும் இருக்குது.
ம் ஓகே. இது கியூபன் காலரா?
ஆமாம் சார், இது ஜஸ்ட் வந்து five hundred Five hundred தான்.
ஓகே, நல்லா இருக்கு சார். Five hundred.
அதில் வந்து இதில் கலர் சார்.
ம்
இப்போ செட்டு சொன்னீங்க இல்லையா, லாங் செட்டில், அதாவது ஃபுல் ஸ்லீவ்ல full sleeve T shirt plus அதுக்கு அதுக்கான ஏற்றுக்கான பேண்ட்.
ம் ம் okay ஓகே ஓகே
இது பாருங்க,
ஓகே ஓகே.
அது வந்து ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்ஸு.
ம்
அதாவது கிட்ஸுக்கு என்ன என்ன மார்க்கெட்டில் வந்திருக்குதோ, என்னென்ன வந்திருக்குதோ எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கே அகமது கிட்ஸில் அவைலபிள் இருக்குது.
ஓகே, கண்டிப்பா.
இது பாருங்க, இது லைக்ரா.
ம் லைக்ரா.
ஆமாம், லைக்கரால இருக்குது, பனியன் கிளாத்ல இருக்குது.
சூப்பராக இருக்கு. ம் ம் ஓகே
பனியன் கிளாத்ல பெரும்பாலும் எல்லா கடையில இருக்கும், என் கடையில கூட இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஸ்பெஷலான ஐட்டம் தான் இப்போ உங்களுக்கு வந்து ஹைலைட் பண்றேன்.
ஓகே,
இதோட வந்து என்னுடைய வீடியோஸ் வந்து நான் முடிச்சுக்கிறேன் சார்.
கண்டிப்பாக சார். ஆன்லைன் ஆர்டர் அவைலபிளாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கு.
ஸோ அவங்க காண்டாக்ட் பண்ணணும்னா எந்த டைமில் சார் உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்?
Any time sir, any time just ஒரு அவங்க எனக்கு கான்டாக்ட் ஹை ஹாய் மெசேஜ் போட்டுட்டு எங்கேருந்து நாங்கள் வந்து இங்கே கூப்பிட்றேன்.
எந்த டைம்? ம்
இந்த அது ஹாய் மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து என்ன ரெக்குயர்மெண்ட் இருக்குது எனக்கு சொல்லிடணும். அது த்ரீ நீங்கள் ட்ரெஸ் அனுப்புங்க. சில பேர் வந்து ட்ரெஸ் அனுப்புங்கன்னு சொல்லுவாங்க.
ம் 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 அதான் பர்டிகுலராக ஒரு மாடல் சொன்னால் அதில் ம் age right.
நான் என்னத்த ட்ரெஸ் அனுப்புறது, யாருக்காக ட்ரெஸ் அனுப்புறது, பர்டிகுலர் ஆமாம் பர்டிகுலர் மாடல் சொல்லிடணும். ரெண்டாவது பர்டிகுலர் ஏஜ் கூட சொல்லிடணும். ஆ சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு கால் பேக் பண்ணுவேன்.
Okay
இல்லாட்டா வந்துட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு வந்து நான் மெசேஜ் பண்ணிடுவேன்.
ஓகே
ரெண்டாவது என்னுடைய மெசேஜ், இது என்னுடைய நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய என்னோட ஸ்டேட்டஸ்ல வந்துட்டு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அதில் அப்டேட் ஆனதும் உங்களுக்கு வந்து நீங்கள் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஸ்க்ரீன் இப்போ வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்கள் ஹோல்ட் பண்ணிக்கலாம். என்னோட ஆர்டர்ஸ்லாம் ஹோல்ட் பண்ணிக்கலாம்.
okay ம் ம்
ரெண்டாவது ராணி விலாஸோட சேனல் சேனல் வந்து சொல்ல தேவை கிடையாது.
கண்டிப்பாக. Thank you.
அடிக்கடி சார் உடைய சேனல்ல தான் அடிக்கடி இந்த வீடியோ போட்டுன்னு சொன்னா விளங்கக்கூடியவங்க விளங்குவாங்க, எந்த அளவுக்கு அந்த ரெஸ்பான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாக thank you thank you sir.
Thank you sir, ரொம்ப ரொம்ப thank you.
நீங்கள் கொடுக்குற Service தான் சார், அதுவும் இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அது இருந்தால் தான் அவங்களும் அந்த உங்கள் ஷாப்பை பற்றி கேட்பாங்க, இல்லைன்னா கேட்க மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நிறைய பேர் கேட்குறாங்க. பட் உங்ககிட்ட ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும் மெயினாக.
கண்டிப்பாக
நான் அதுதான் கஸ்டமர் கிட்ட சொல்லுவேன்.
கண்டிப்பாக
பட் எனிவே ஷாப் வந்து வேற level.
Thank you sir, thank you.
இனிமேல் எல்லாம் சூப்பராக இருக்கும் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
தொடர்ந்து நல்ல சர்வீசஸ் கொடுங்க. Thank you sir. Thank you. So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. சார் வந்து கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு, ஜஸ்ட் சாம்பிள் தான் காட்டியிருப்பாரு. ஏன்னா இன்னைக்கு சாட்டர்டேனால க்ரௌடு வந்துட்டே இருக்காங்க. ஸோ பின்னாடியே பாருங்க, கஸ்டமர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கிட்ஸுக்கு வந்து ஒரு சூப்பரான ஷாப் அப்படின்னு சொல்லலாம். யூனிக்கான கலெக்ஷன்ஸ் மெயினாக இருக்கும். காட் செட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீடியோவில் இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா பார்க்கலாம். வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் சாருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. என்னென்ன மாடல், நீங்கள் மாடல் என்ன மாடல் கரெக்டாக சொன்னீங்கன்னா அந்த மாடலுக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவாரு. அதுல இருந்து நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாரு. ஸோ டெலிவரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும் நீங்க ஆன்லைன் ஆர்டர்ஸ் வந்து பண்ணிக்கோங்க. சாட்டர்டே சண்டே மட்டும் கண்டிப்பா முடியாது, ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்துட்டே இருப்பாங்க சாட்டர்டே சண்டே. ஏன்னா இது வந்து ஒரு மார்க்கெட், அதனால வந்து கஸ்டமர்ஸ் வந்துட்டே இருப்பாங்க. ஸோ மோஸ்ட்டாக மண்டே டு ஃப்ரைடே நீங்க ஆன்லைன் ஆர்டர்ஸ் ட்ரை பண்ணுங்க. ஷாப்பை விசிட் பண்ணோம்னா நீங்க எப்போ வேணாலும் வரலாம். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கலாம் ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா. ஸோ கண்டிப்பா ஒரு தடவை வாங்க, சப்போர்ட் கொடுங்க. சார் வந்து ஃபுல்லா பக்காவா ரெடி பண்ணியிருக்காரு, எல்லாம் உங்களுக்காக மட்டும்தான். அதனால வந்து எல்லாமே பிராண்டட் டேஸ்ட்ல இருக்கும். பிராண்டட்ல வந்து நீங்க போய் வாங்குறீங்க அப்படின்னா ரேட் அதிகம். இங்க வந்து ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல வாங்கிட்டு போயிடலாம். மற்றபடி ஃபேப்ரிக் எல்லாமே சேம் தான். கிட்ஸுக்கு ஒரு சூப்பரான ஃபேப்ரிக், சூப்பரான கடை அகமது கிட்ஸ் வேர். ஸோ கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க சார் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா கைட் பண்ணுவார். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பை.